பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஐந்தாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக ஏழாவது மாதம் பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை வாலிபர் பகுதிக்கு நேராக நம்மை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். தேவன் நல்லவராய் இருக்கிறார். தொடர்ந்து நாளை தினம் ஆராதனைக்கு இன்றைய நாளே நாம் ஆயத்தமாவோம், குடும்பத்தோடு செல்வோம். அந்நாற்றுக்கிழமை ஆராதனையில தேவனை போய் நல்லா ஆராதிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இன்றைக்கு நாம் பரிசுத்தம் பண்ணினான்னு சொன்னால் நாளைக்கு கர்த்தர் அற்புதங்களை செய்வேன் என்று சொல்லி வாக்கு பண்ணியிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில இன்றைய நாள் பரிசுத்தமாவோம், நாளைக்கு அற்புதங்களுக்காய் காத்திருப்போம். தேவனை மகிழ்ச்சியோடு ஆராதிப்போம், தேவனை பிரியப்படுத்துவோம். தேவன் ஆராதனையில் மகிமைப்படுவாராக. இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், சில வாலிபர்கள் சில பாவத்தை விட முடியாது. அந்த பாவத்தை விடுவதற்கு எவ்வளவோ போராடி கொண்டிருப்பாங்க, பிரயாசப்பட்டு கொண்டிருப்பாங்க, அவங்களால முடியாது. இப்படி ரகசிய பாவத்துல, வெளித்தோற்றமாக இருக்கிற பாவத்துல ஏதாவது வாலிபர்கள் சிக்கியிருந்தார், அவர்களுக்கு தேவன் விடுதலை கொடுக்கும்படியாக ஜெபிப்போம். அதே வேளையில ஆண்டவருடைய ஊழியத்தை செய்ய முன் வருகிற வாலிபர்களாய் மாறும்படியாக ஜெபிப்போம். வாலிபர்கள் மத்தியிலே தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் தீத்து இரண்டாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து. அவர் நம்மை சகல அக்கிரமங்களில் நின்று மீட்டுக்கொண்டு தமக்குரிய சொந்த ஜனங்களாகவும் நற்கிரிகளை செய்ய பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாகவும் நம்மை சுத்திகரிக்கும்படி நமக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். இவைகளை நீ பேசி போதித்து சகல அதிகாரத்தோடு கடிந்து கொள். ஒருவனும் உன்னை அசட்டை பண்ண இடம் கொடாதிருப்பாயாக. எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த வாரம் முழுவதும் வைராக்கியத்தை பற்றி தியானித்து கொண்டு வருகிறோம். ஆனால் இந்த வசனத்துல ஒரு வாலிபனுக்கு தீத்து இளம் ஊழியன், அந்த ஊழியனுக்குத்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் அவர் ஆலோசனையாய் புத்திமதியாய் சொல்கிறார், ஒருவனும் உன்னை அசட்டை பண்ணக்கூடாதுன்னு சொல்றாரு. சொல்லிட்டு இங்க ஒரு நற்கிரியை பார்க்கிறோம். நற்கிரியைகளை செய்ய பக்தி வைராக்கியத்தை பற்றி பார்க்கிறோம். ஒரு வாலிபன் நற்கிரியைகளை செய்ய பக்தி வைராக்கியமாக இருக்க வேண்டும். இதற்காகத்தான் இயேசு தன்னுடைய இரத்தத்தை சிலுவையில சிந்தினார். இதற்காகத்தான் இயேசு தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையில கூட என்ன அக்கிரமம் இருந்தாலும் சரி, இந்த உலகத்துல அநேக அக்கிரமங்கள் இருக்கிறது. அக்கிரமம் என்று சொன்னால் தேவனுக்கு பிடிக்காத செயல், துன்மார்க்கத்தனம், பாவ செயல். அது மாத்திரமல்ல, சில பெருமைகள், போட்டி, பொறாமைகள், இதெல்லாம் துர்சேகை, இதெல்லாம் துர்க்கிரியைகளை குறிக்கும். எனவே நம்முடைய வாழ்க்கையில அக்கிரமங்கள் இருக்கக்கூடாது. ஆதியாகமம் ஆறாம் அதிகாரத்துல பார்த்தீங்கன்னா பூமியில மனுஷருடைய அக்கிரமம் பெருகினது என்று பார்க்கிறோம். ஆகவே தேவன் பூமியை அழிக்க திட்டமிட்டார் சொல்லி பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில அக்கிரமம் இருக்கக்கூடாது. இயேசு கிறிஸ்து வரும்போது நம்மளுடைய செயலை, நம்முடைய வார்த்தைகளை கணக்கு கொடுக்கணும் நியாய தீர்ப்பு நாள்னு சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். இந்த இளம் ஊழியனுக்கு பவுல் சொல்றாரு, நற்கிரியைகளை செய்ய நீ பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாக இருக்கணும்னு சொல்லி சொல்றாரு. அது மாத்திரமல்ல, இவைகளை நீ பேசணும், இவைகளை போதிக்கணும், சகல அதிகாரத்தோடு கடிந்து கொள்ளணும் சொல்லிட்டு சொல்றாரு. ஒருவனும் உன்னை அசட்டை பண்ணக்கூடாது அப்படிங்கிறாரு. இன்னைக்கு நம்ம கண்டித்து உணர்த்தினா சிலருக்கு பிடிக்காது. ஏன்னு சொன்னால் சில பாவ கிரியைகள் ஒட்டி இருக்கும். அதனால நம்ம மேலதான் தவற சொல்லுவாங்க. எனவே கர்த்தருடைய பிள்ளைகள் நாம் இதில் தெளிவாக இருக்க வேண்டும். சத்தியத்தை சொன்னதுனால சத்துருவா மாறலாம், அதுக்காக சத்தியத்தை சொல்லாமல் இருக்க முடியாது. வாலிப வயதுல நம்ம வாழ்க்கையில நற்கிரிகளை செய்யணும். இயேசு நம்ம கூட இருந்தாதான் அப்படி செய்ய முடியும். அப்படிப்பட்ட இருதயம் நமக்கு கிடைக்கும். அதோடு மாத்திரமல்லாமல் இதே தீத்து ரெண்டாம் அதிகாரத்துல ஏழு எட்டுல சொல்லப்பட்டிருக்கிறது, நீயே எல்லாவற்றிலும் உன்னை நற்கிரியைகளுக்கு மாதிரியாக காண்பித்து எதிரியானவன் உங்களை குறித்து பொல்லாங்கு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லாமல் வெட்கப்படத்தக்க உபதேசத்தில் விகற்பம் இல்லாதவனும் நல்லொழுக்கம் உள்ளவனும் குற்றம் பிடிக்கப்படாத ஆரோக்கியமான வசனத்தை பேசுகிறவனுமாய் இருப்பாயாக அப்படிங்கிறாரு. அப்ப இந்த இளம் ஊழியனுக்கு சொல்றாரு, நற்கிரியைகளுக்கு மாதிரியாக காண்பிக்கணும் அப்படிங்கிறாரு. உன்னுடைய உபதேசத்துல, உன்னுடைய செயல்ல, உன்னுடைய நடக்கையில குற்றம் கண்டுபிடிக்க கூடாது அப்படிங்கிறாரு. நம்முடைய வாழ்க்கையில எதிரியானவன் குற்றம் கண்டுபிடிக்க கூடாது. அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கணும். ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே இன்னும் எங்களை உங்களை போல மாற்றுங்க, என்னுடைய பேச்சு, என்னுடைய செயல், என்னுடைய வார்த்தைகள் எல்லாவற்றையும் உம்மை போல மாற்றுங்க சொல்லி கேட்போம் என்று சொன்னால் இந்த வாலிப நாட்களில தவறான காரியங்களில் ஈடுபட முடியாது. ஏன்னா இயேசு நமக்காக இந்த உலகத்தில் தம்மை தாமே ஒப்பு கொடுத்திருக்கிறார், வாழ்ந்து காண்பித்திருக்கிறார். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் நற்கிரியைகள் செய்ய பக்தி வைராக்கியமாக இருப்போம். உலகத்துக்கு மாத்திரமல்ல, ஆவிக்குரிய ரீதியிலும் நற்கிரியைகளை செய்ய வேண்டும். ஒரு மனிதன் வழி தவறி செல்கிறான் என்று சொன்னால் சரியான பாதையில நடத்தணும். நம்முடைய வாழ்க்கையில இன்றைக்கு நம்ம அர்ப்பணிப்போம். வாலிப வயதுல நீங்க மாதிரியாக இருக்க வேண்டும். இயேசுவுக்கு மாதிரியாக இருக்க வேண்டும். உங்களை பார்க்கிறவங்க இயேசுவை பார்க்கணும். இயேசு ஒரு வாலிபன் தான், ஆனால் பரிசுத்தமாக வாழ்ந்தார், நற்கிரியைகளை செய்தார், பக்தி வைராக்கியமாக இருந்தார். நாமும் அப்படி மாறுவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேளைக்காக வருகிறோம். நாங்கள் கேட்ட வார்த்தையின்படி நற்கிரியைகளை செய்ய பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாய் இருக்க உதவி செய்வீராக. ஆண்டவரை, யாரும் எங்களை அசட்டை பண்ண நாங்கள் ஒப்பு கொடுக்காதபடி ஆண்டவரை நீர் எங்களை பாதுகாத்து உம்முடைய அடிச்சுவடுகளிலே நடத்துவீர் நான் ஜெபிக்கிறேன். தொடர்ந்து நாளை தினம் நடைபெறுகின்ற ஆராதனைகளை ஆசீர்வதிங்க. தேசமெங்கிலும் நடக்கிற ஆராதனையிலே கர்த்தர் எழுந்தருள்வீராக. எல்லா சபை விசுவாசிகளும் தங்களுடைய சபைக்கு சென்று தேவனை மகிழ்ச்சியோடு ஆராதிக்கட்டும். ஆண்டவரே, தனக்கு தேவையான போதகத்தை பெற்றுக்கொள்ளட்டும், தேவனுடைய வார்த்தையை பெற்றுக்கொள்ளட்டும் என்று ஜெபிக்கிறேன். எல்லா பரிசுத்த வான்களையும் கர்த்தர் பயன்படுத்துவீராக. குறிப்பாக வாலிபர்களுக்காக ஜெபிக்கிறேன். முழு நேர ஊழியத்துக்கு தன்னை அர்ப்பணிக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா. கர்ப்பகால ஸ்திரீகளுக்காக ஜெபிக்கிறேன். குழந்தைக்கு வேண்டிய வளர்ச்சி ஏற்றவல்ல சுகப்பிரசவத்தை கட்டளையிடுங்க. பிறந்த நாள் திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, நீ ஆசீர்வாதமாக இருப்பா என்ற வசனம் நிறைவேறட்டும் என்று ஜெபிக்கிறேன். உம்முடைய பிரசன்னம் ஆளுகை செய்யட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். நாத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. நாத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். அனுஷ்டமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.